ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா பன்னெண்டு ஏழு இருபத்தி அஞ்சு என்னோடய பர்த்டே டேட்டு. என்னோடய பர்த்டேக்கு வந்து என்னோடய மனைவி எடுத்து கொடுத்த பர்த்டே கிஃப்ட்டை பாருங்கள். வேட்டி சட்டை அண்ட் ஜீன்ஸ் ஷர்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு மணி பர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதான் அதான் அவங்களோட ஹேண்ட் பவுச்சு. இது என்னென்ன பிரித்து பார்ப்போம். ஹேண்ட் பவுச்சில் வந்துட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ம் பேப்பர்லாம் போட்டு மடிச்சிருக்கு. சர்ப்ரைஸ். வெளியில் என்னமோ தெரியுது. காப்பாட்டுக்கு பார்க்க என்ன எடுத்து வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். ஓ ஆமாம், காப்பு தான் எடுத்து வச்சுருக்குறாங்க. இங்கே இருங்க. அதுக்கப்புறம் ஏதாவது இருக்கா? இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னமோ இருக்குது. என்ன வெறும் கவர் தான் இருக்காட்டுங்க. ஓ, இங்கே விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க ரிங்கு, விநாயகர் படம் போட்ட ரிங்கு. அதான் நான் விநாயகர் தானே எப்படி திருப்பி காட்டுறேன் இருங்க. ஆமாம், விநாயகர் படம் போட்ட ரிங்கு, ஜீன் ஷர்ட்டு, ஒரு ரிங்கு, ஒரு காப்பு, பவுச்சு தான் அது அவங்களோட ஹேண்ட் பவுச் இதில் இருந்தது. அப்புறம் ஷர்ட், வேட்டி shirt. I am so happy friends. ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே வாழ்த்து சொல்லுங்கள். மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.